Fear of insecurity. எதிர்காலத்தை பற்றிய பயத்திலிருந்து விடுபடுவது எப்படி? ஏன்னா பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம மனசு வந்து சும்மாவே இருக்காது. எதையாவது நினைச்சுக்கிட்டு பயப்பண்ணு பயந்துட்டே இருக்கிறதுன்றது அதனுடைய சுபாவமா போயிடுச்சு. மோர் பர்டிகுலர்லி என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, உறவுகள் இருக்கு, எல்லாம் சுபமா போயிட்டு இருக்கு. ஆனா இப்படியே கடைசி வரைக்கும் போகும்னு என்ன நிச்சயம்? நாளைக்கு எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னா, நாளைக்கு என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடி போயிட்டான்னா, இப்படின்னு யோசிச்சு மனசு சங்கடப்படுவது என்பது ஒரு முட்டாள்தனமான எல்லார்கிட்டயும் இருக்குங்க. சரி, இதுக்கு என்ன ரீசன் போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்டா எதுவுமே நம்ம கையில இல்லையே, பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் ஒரே நாள்ல வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நம்ம கண்ணால பாத்துட்டு இருக்கோம்ல, அப்புறம் எதை வச்சு நம்ப சொல்றேன் நான் இப்படியே கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவேன்னு, அதனால எப்ப வேணா என்ன வேணா நடக்கும்டா அப்படின்னு பயப்படுவாங்க. சரியா? எப்ப வேணா என்ன வேணா நடக்கும் என்பது பயம் அல்ல, அது த்ரில், அது சுவாரஸ்யம், அது ரசனை, அது ஆனந்தம்ங்க. So after all just same words எப்படி ஒரு மனிதனுக்கு சுகமாகவும் துக்கமாகவும் மாறுது பாத்தீங்களா? வெரி பேசிக் மனமா சூழலா இருந்து யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் சொல்றான், எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம்டா, அதனால பயமா இருக்குடா. சேம் வேர்ட்ஸ், எப்ப வேணா என்ன வேணா நடக்கும், அப்பதான்டா லைஃப் செம த்ரில்லிங்கா இருக்கும். ஸோ எல்லாமே முன்னாடியே எல்லாமே இப்படி இப்படித்தான் இப்படி இப்படித்தான் தெரிஞ்சு போச்சுன்னா போருங்க, லைஃப்ல சந்தோஷமே இருக்காது. பட் எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக நாம் சிந்தனை செய்கின்றோம். சோ சுகமும் துக்கமும் உன் மனதில் தான் இருக்கின்றது, நீ பார்க்கும் பார்வையில் இருக்கின்றது. The way you think, the way you perceive, the way you feel அப்படின்னு சொல்றோம். நீ எப்படி பார்க்கிற, நீ எப்படி திங்க் பண்ற, நீ எப்படி உணர்கின்றாய் என்பதை பொறுத்துதான் சுகமும் துக்கமும் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஓகே, let it be, நம்ம கையில இல்லதான், எப்ப வேணா என்ன வேணா நடக்கும் என்பது உண்மைதான். அது சுகமா துக்கமா என்பதை நிர்ணயிப்பது நான் தானே. அது பயம் என்று நிர்ணயித்து துக்கப்படுவதும் நீதான், அல்லது அது த்ரில் என்று சுகப்படுவதும் நீதான் என்று சிந்தித்து பார்த்தால் ஒரு மிகப்பெரிய உண்மை நமக்கு புலப்படும். ரசிக்க தெரியாத என் குற்றத்தை சூழலின் மேல் ஏற்ற தேவையில்லை என்று. நரகமும் சொர்க்கமும் உன் மனதில் இருக்கின்றது, ரசிக்க தெரிந்தவனுக்கு நரகமும் சொர்க்கமாகும் என்னும் போது அப்ப ரசிக்க வேண்டும். அழகா உங்க எல்லா பாயிண்ட்ஸுமே அடிக்க தள்ளிட்டீங்க நீங்க. என்னுடைய welcome the difficulties அப்படின்னு சொல்றோம். நரகத்தை சொர்க்கமாக்குவேன் என்று நினைப்பவன் அதை வரவேற்கின்றார். நரகமா சொர்க்கமா என்பது முடிவு செய்பவன் நானடா, சூழல் என்னை என்ன செய்துவிடும், அது ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டவனுக்கு எதிர்காலத்தை பற்றிய அச்சம் எதற்காக வரப்போகிறது? ஏன்னா the source of happiness, ஆனந்தத்தின் என்னது சோர்ஸ் என்னது?
ஆனந்த
முதல் முதல்
ஆனந்தமே நான் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? சோர்ஸ்னா நான் தான் ஆனந்தமே, மகிழ்ச்சியே நான் தான். ஏன்னா என்னில் இருந்து தவறாக எந்த ஒரு உணர்வும் வெளிப்பட முடியாதுங்க. நான் தான் முடிவு பண்றேன், இந்த இடத்துல நான் எப்படி ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நான் தானே முடிவு பண்றேன். சந்தோஷமா ஃபீல் பண்ணணுமா, அழுதுகிட்டே ஃபீல் பண்ணணுமா, பயப்படணுமா, எல்லா ஃபீலுமே உற்பத்தி. சோர்ஸ்னா இங்க உற்பத்தி ஸ்தானம், சந்தோஷத்தின் உற்பத்தி ஸ்தானமே நான் அல்லவா? இந்த உண்மையே புரிஞ்சுக்கிட்டா எப்படிங்க நமக்கு வந்து கஷ்டம் வரப்போகுது? வரவே வராது. சரி விடுங்க, என்ன பண்றது, வந்து தொலையுது. அப்போ இந்த கொஸ்டின் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அதுதான் நான் கேள்வியா வச்சிருந்தேன். அவங்ககிட்ட நான் சொன்ன பதில் என்னன்னா, இந்த உலகில் எது சாஸ்வதமாக பாதுகாப்பாக இருக்கின்றது என்று நான் எப்படி பாதுகாப்புணர்வை பெறுவது என்று கேட்கின்றாயிடா. பாதுகாப்பு உணர்வு என்பது இவ்வுலகில் எவருக்கும் கிடைக்காது, எதற்கும் கிடைக்காது. பத்து பேர் வந்து கன்னு வச்சுக்கிட்டு பத்து பேர் சுத்தி நின்னுக்கிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, is there any guarantee that உன்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்றதுக்கு? ஒரு பெரிய குண்டு வச்சா அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து தானே காணாம போக போறாங்க. ஆனா அப்படி உன் மனசு யோசிக்கும், இப்ப அஞ்சு பேர் குண்டை வச்சுட்டு நின்னுக்கிறான், எவனாவது பெரிய குண்டை தூக்கி போட்டான்னா, so it is impossible to avoid the insecure feel. ஆனா ஒன்லி வே என்னன்னா, அந்த இன்செக்யூர்ட் ஃபீல் தான்டா கிக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அதை பத்தி கவலை இல்லை இல்ல, அதுதான் வரம்னு புரிஞ்சுக்கிட்டேன், அதையே சாபம்னு நினைக்கிறேன். அடிக்கடி இந்த கூண்டு கிளி பறக்கிறதெல்லாம் பேசிட்டு இருப்போம். கூண்டு கிளியாக வாழ்வது சுகம் என்று நினைத்தால் அது நரகம். சுதந்திர காற்றில் நீ பறக்கும் போது வேடன் கையில் மாட்ட வேண்டிய அவசியம் வரும் தான். வேளா வேலைக்கும் உன் வயிற்றுக்கு நீயே தான் கொட்டிக்கணும், இல்லைங்கள. பட் அதுதான்டா சுகம், அதுதானே சுதந்திரம், அதுதானே ஆனந்தம். அப்போ தி வே ஆஃப் திங்கிங், அதாவது நம்ம பெர்செப்ஷனே டோட்டலா ராங் ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த மாதிரி பயந்துகிட்டே இருக்கிறதெல்லாம் வந்து வாடிக்கையா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். First try to understand is nothing is secure in this world. ஆனா ஆனா I am the one who is always secured in this world. என்ன உளறேன்னு பாக்குறீங்களா? ஏன்டா எதுவுமே செக்யூரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மட்டும் செக்யூரிட்டிங்கிற? Yes, I am not this body, I am not this mind, I am not this intellect or anything else. ஏங்க, நான் இந்த உடலா நினைக்கின்ற வரைக்கும் தான் இந்த உடல் நிரந்தரம் அல்ல, இது எப்ப வேணா என்ன வேணா ஆகலாம் அப்படிங்கிற பயம். இந்த மனதாக நினைக்கும் வரைக்கும் தான் என் மனம் என் கட்டுப்பாட்டில் இல்லாமல் போகின்றதே என்ற பயம். நான் புத்தியாக நினைக்கும் வரைக்கும் தான் இது சரியான முடிவு தவறான முடிவு எடுத்து விடுமோ என்ற பயம். ஆனால் இந்த உடல், மனம், புத்தி இவற்றை கடந்து மாறிக்கொண்டிருக்கும் இவற்றையெல்லாம் கடந்து என்றும் மாறாதவன் நான் என்று நீ உணர்ந்து விட்டால், மாறுவதனைத்தையும் சுவைப்பதற்காக பிறந்தவன் நீ என்று உணர்ந்து விட்டால், சாஸ்வதமானவன், நிரந்தரமானவன், அழிவில்லாதவன் நான் என்று உணர்ந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா செக்யூர்டு தானே. ஏங்க இதை விட வேற என்னங்க செக்யூரிட்டி உங்களுக்கு வேணும்? என்றும் அழியாதவன், எதையும், அதாவது உன் ஆனந்த சொரூபியே நீதான், மாறாதவன், அழிவில்லாதவன், தேயாதவன். நீரினால் நிறைய சொல்வார் ஆத்மாவை பத்தி செகண்ட் அத்தியாயத்துல. காற்றினால் உலர்த்தப்பட முடியாதவன், வாளினால் வெட்டப்பட முடியாதவன், நீரினால் நனைக்க முடியாதவன், அடிக்கிட்டே போவார். சரியா? You are such a secured person in this world. ஒண்ணு ஞான யோகமா அந்த மண்டையில அதையாவது ஏறணும், இல்ல கர்ம யோகமா சுவைக்க பிறந்தவன் நான் என்று அனைத்தையும் சுவைக்க கற்றுக்கொள்ள வேண்டும், சந்தோஷமா எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். ஏங்க ஒரு பிளே த்ரில்லிங்கா இருந்தா அதுதானே ரசிக்க முடியுது. அப்ப பிரச்சனை வந்தா தானேங்க சுகம். பிரச்சனை வர்றதை பார்த்து பயந்தவனுக்கு எப்படிங்க சுகம் வரும்? பிரச்சனையை டீல் செய்ய தெரிந்தவனுக்கு சுகம் வருகிறது. அதான் நீங்க அழகா சொல்லிட்டீங்க. So when you ready to face it automatically அது சுகமா மாறிடுது. சிவகாமி அம்மா சொன்னாங்க, ஏன்டா லைஃப் நீ என்னமோ ஃபேஸே பண்ண எவ்வளவோ கஷ்டங்கள் வந்துடுச்சு, போய்கிட்டு தானே இருக்கு, ஃபேஸ் பண்ணி வந்துகிட்டு தானே இருக்க, பின்ன ஏன் பயப்படுற? Already you have faced lot of difficulties in this life. அதை நீ பயந்தாலும் ஃபேஸ் பண்ணி வெளியே வந்துகிட்டு தான் இருக்கு. அதை பயப்படாம சந்தோஷமா தான் வெளியே வருவோமே, இப்ப என்ன என்று மிக சின்ன விஷயம் தாங்க இது, பெரிய விஷயமே கிடையாது. இந்த பயம் பயம்னு எல்லாருக்கும் வந்து தொலைக்குது. சந்தோஷமாக பிரச்சனைகளை எதிர்கொள்பவனுக்கு, எதிர்கொள்வதே சுகம் என்று நினைத்து விடுபவனுக்கு கண்டிப்பாக பயம் ஏற்பட வழியே இல்லை. நேற்று நாங்கள் வாரி யாத்திரை சென்றோம். சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று பயம். கிடைக்க கூடாதுன்ற ஃபீலிங்ல போனா கிடைக்காதோன்ற பயம் ஏன் வருது? தங்குவதற்கு இடம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற பயம். அட இடம் கிடைக்க கூடாதுடா, குத்த வச்சுக்கிட்டு மலையில உட்கார்ந்து நனைஞ்சாலும் சந்தோஷமா இருந்து காட்டணும்டான்னு போறவனுக்கு ஏன் பயம் வருது? உடம்பில் வியாதி வந்து விடுமோ என்ற பயம். வியாதியிலும் என் கண்ணனை மறவாதிருக்கின்றேனா என்று பார்ப்பதற்கு இது ஒரு வாய்ப்பு என்று நினைப்பவனுக்கு ஏன் பயம் வருகிறது? எங்க ஜஸ்ட் இமேஜின் that. என்னவென்னெல்லாம் ஒன்னும் பயமுறுத்தும் நினைக்கிறியோ அதுதான்டா எனக்கு வேணும்னு நினைக்கிறவனுக்கு ஏன் பயம் வருது? ஸோ ஃபீல், அதாவது இப்ப நான் உனக்கு இது வந்து அதெல்லாம் எல்லாராலையும் முடியாது, உங்களால மட்டும் முடியும், இது லூசுத்தனமான ஒரு பேச்சுங்க. The thought, the thinking pattern அப்படிங்கிறது எனக்கு மட்டுமா இருக்கு, உங்களுக்கு தானே இருக்கு. இப்படி சிந்திப்பவன் அப்படி சிந்திக்க வேண்டும். இப்போ பச்சிமட்டாசனம் போடு, சர்வாங்காசனம் போடு, சிரசாசனம் போடு அப்படின்னு சொன்னா it will take lot of time. பாரதியின் அச்சமில்லை வரிகளை போன்று உன் மனதிலே மாற்றி அமைத்துக் கொள்ளுன்னு சொன்னா இதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
மேட்டர் ஆஃப் செகண்ட்ல உன் மனதை மாற்றி அமைக்க முடியும். ஏனென்றால் மனதின் சுபாவமே அதுதான் அல்லவா? அப்ப ஜஸ்ட் ஃபீல் it. எதை கண்டு எனக்கு பயம் இல்லடா, என்ன நடந்தா என்னடா அப்படின்னு ஒரு ஃபீலிங்கை உள்ள கொண்டு வந்த மாத்திரத்துல நீ சந்தோஷமா இருக்க போற. சச் அ சிம்பிளஸ்ட் கான்செப்ட், சரியா? பாரதியின் அச்சமில்லை பாடல் வரிகளை நம்ம மனமா சொல்லாலே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். பட் ஸ்டில் நமக்கு இந்த கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு அப்படி இப்படி நினைக்குது என் மனசு, இப்படி இப்படி நினைக்குது உன் மனசு. ஃபர்ஸ்ட் நான் மனமே அல்ல என்ற அந்த எக்ஸ்ட்ரீம் நாலேஜ் வரைக்கும் போயாச்சு. உடல் மனதை கடந்த நிலையில் இருப்பவன் நான். கொஞ்சம் இமேஜ் இப்போ கௌரி மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஃபீல் பண்ணணுங்க. This is the time where they can feel and try to enjoy. எனக்கு கூட வாரி முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் செம சுத்தல். இப்படி ஒரு சுத்தல் எனக்கு வந்ததே இல்லை. தலை சுத்தல் சொல்றேன், சரியா? அப்படி ஒரு சுத்தல் அங்க முழுக்க முழுக்க என் பாவத்தை சுற்றுவது எனக்கல்ல, சுற்றுவதை ரசிக்க பிறந்தவன் நான் என்ற அந்த பாவத்தை கொண்டு வரும்போது அது ஒரு சுகமான அனுபவமாக மாறுகின்றது என்பது அப்பட்டமான உண்மை அல்லவா? ஃபீல் பண்ணாதானே வரும். உங்களால முடியும், எங்களால முடியாது. ஏன் முடியாதுங்க? இந்த தாட் இப்படி போடுறது இந்த பணி போட முடியாதா? So it's very very easy. சுகம் ஈஸியா டிஃபிகல்ட்டியா? இது ஒரு வேற ஒரு பெரிய தொல்லை. If you feel it's an easy, it's an easy. If you feel it's difficult, it's டிஃபிகல்ட்டுங்க. Again இதுவும் உங்க உணர்வு தானே. ஒரு பெரிய விஷயமா சின்ன விஷயமா? சின்ன விஷயம் நினைச்சா சின்ன விஷயம், பெரிய விஷயம் நினைச்சா பெரிய விஷயம். ஆஃப்டர் ஆல் இந்த நினைப்ப மாத்துறதுக்கு என்னங்க கஷ்டம்? இப்போ ஒண்ணும் இல்லைங்க, உங்க மனசு எப்படிங்க மாறிட்டு இருக்கு? நேத்து கௌரி உட்காந்து ஓ நொப்பாரி வச்சு அழுகுறா. என்னடா அப்படின்னு கேட்டா, இப்படியே இப்படியே இப்படி இத்தனை இத்தனை நாளா நான் இருப்பேன் அப்படின்னு. மறுநாள் சிரிச்சுக்கிட்டே பேசுறா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. எப்படி மாறிச்சு? ஆனா மாறிட்டு தாங்க இருக்கு உங்க மனசு. இன்ஸ்டன்டா இன்ஸ்டன்டா மாறிக்கொண்டிருக்கும் மனதை கீதையின் சொல்படி, கண்ணனின் சொல்படி மாற்றி அமைத்துக் கொள்வதில் என்ன கஷ்டம் இருக்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. உங்கள் மனதை மாற்றினால் இந்த பயம் என்பது சுவடு தெரியாமல் மாறிவிடும், அல்லது பயமே ஒரு த்ரில்லாக சொர்க்கமாக மாறிவிடும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.